இருபத்தி மூன்று லட்ச ரூபாயில் சிங்கிள் பெட்ரூம் பண்ணிக்கலாம். ஒரு இருபத்தி எட்டு லட்ச ரூபாயில் டபுள் பெட்ரூம் பண்ணிக்கலாம். மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐலேயே நீங்கள் சொந்தமாக ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். தொண்ணூறு பர்சன்டேஜ்லேருந்து நூறு சதவீதம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குளோபல் சிட்டிங்கிற ப்ராஜெக்ட் வந்திருக்கோம். ஸோ இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொச்சி டு சேலம் போகிற பைபாஸ் கருமத்தாம்பட்டியிலேருந்து அன்னூர் போகிற ரோட்டு மேலே காடுவெட்டி பாளையங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குது. ஸோ இது டோட்டலாக எடுத்துட்டிங்கன்னா twenty two acres mega township project ஒன்று. ஸோ இதில் phase one, phase two, phase three, phase four வரைக்கும் பிரிச்சிருக்கிறோம். ஃபேஸ் ஒன் டோட்டலாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் வந்து மொத்தம் ஒரு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வீடுகளுக்கு மேலே குடியிருக்காங்க. நீங்கள் ட்ரோனில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு. So phase two, phase three, phase four அடுத்து ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு இருக்கோம். ஃபேஸ் டூலேயே இப்போ வந்து மேக்ஸிமம் சைட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, மினிமம் சைட்ஸாக இருக்குது. ஸோ இங்கே மினிமம் வந்து ஒரு ஒன்றரை சென்ட்லேருந்து ஏழு சென்ட் வரைக்கும் நம்ம இடமாவும் கொடுத்துட்ருக்குறோம். இந்த குளோபல் சிட்டிக்குன்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஃபெசிலிட்டிஸ் அண்ட் அமினிட்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துட்டோம் அப்படின்னா கிராண்டான ஆர்ச் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம் ஃப்ரண்ட்டில், நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதில் twenty four by seven security கொடுத்துருக்கிறோம். அது இல்லாமல் உள்ளுக்குள்ள வரும்போது எல்லாமே broad roads, thirty three feet road, thirty feet road, மெயினாக ஃபார்ட்டி ஃபீட் ரோடு கொடுத்துருக்கிறோம். ஸோ அது இல்லாமல் வந்து இண்டிவிஜுவலாக எல்லா சைட்டுக்குமே வந்து இபி கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் மெயினாக ஒரு ஒன்றரை லட்சம் கெப்பாசிட்டியில் ஒரு ஓவர் டேங்க் ஒன்று கொடுத்து அதுலேருந்து எல்லா சைட்டுக்கும் tap connections each and every எல்லா பிளாட்ஸுக்குமே நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான் கான்கிரீட்டில் வந்துட்டு ரெயின் வாட்டர் கீழே நிற்காமல் இருக்கிறதுக்காக Drainage ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க் ஏரியா. ஸோ இது டோட்டலாக ஒரு ஒரு ஏக்கரில் வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியாவுக்கு தனியாக வந்து ஒரு ஏரியா தனியாகவும், அப்புறம் பெரியவங்க நடக்கிறதுக்காக ஒரு ஏரியாவும், கிரிக்கெட் ஃபுட்பால் விளையாடுறதுக்காக Turf ஏரியாவும் நம்ம இது பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் மார்னிங் ஈவினிங் ஃபுல் டே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருக்கோம். நம்ம Global City ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்தில் நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குது. ஸோ எங்கெங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேஎம்சிஹெச் உங்களுக்கு கோயில் பக்கத்தில் நியர்பை இருக்குது. அது இல்லாமல் சிவா ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸ்கூல்ஸ் எடுத்துக்கிட்டால் Kovai Vidyashramam, Indian public school, national model school, இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் நியர்பை அவைலபிள் தான். ஸோ இந்த Global City ப்ராஜெக்ட்டில் வந்துட்டு டோட்டலாக ஃபேஸ் ஒன் ஃபேஸ் ஒன்னில் மொத்தம் வந்து ஒரு ப பதிமூணு ஏக்கரு. ஸோ பதிமூணு ஏக்கரில் ஒரு அறுபது வீடுக்கு மேலே குடியிருக்காங்க. ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீல வந்து அடுத்தடுத்து வீடுகள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இதில் மெயினான விஷயம் என்னென்னா, வீடு வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட்டி கொடுத்துட்ருக்குறோம். மெயினாக வந்து உங்களுக்கு லோன் வேணாலுமே தொண்ணூறு பர்சன்டேஜ்லேருந்து நூறு சதவீதம் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இடம் மட்டும் வாங்குறீங்க அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். இல்லை இடத்துக்கும் நம்ம லோன் வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த Global City ப்ராஜெக்ட்டில் வந்துட்டு நீங்கள் வீடாக போகிறீங்க அப்படின்னா இருபத்தி மூன்று லட்ச ரூபாயில் சிங்கிள் பெட்ரூம் பண்ணிக்கலாம். ஒரு இருபத்தி எட்டு லட்ச ரூபாயில் டபுள் பெட்ரூம் பண்ணிக்கலாம். மெயினாக என்னென்னா மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐலேயே நீங்கள் சொந்தமாக ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். மாதம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினாறாயிரம் ரூபாய் இஎம்ஐ உங்களால் பே பண்ண முடியும்னா சொந்தமாக நீங்கள் வீடே வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்டை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த கீழே ஸ்க்ரோல் ஆகிருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.